ஆலமரத்தின் கீழே வழிபடப்படும் பெரியாண்டவர்.
அப்பா உருவில் பெருத்தவண்டா உத்தமனா பெரியாண்டவ சாமி துறை.
Padirikuppam பகுதியில் காண கிடைக்கும் ஆச்சரிய காட்சிகள்.
மர்மம்.
கடலூர் மாவட்டம் திருப்பாதிரி புலியூர் அருகே Padirikuppam என்கிற ஊர் அமைந்திருக்கிறது. இங்கே drowpathy amman ஆலயம் ஒன்று காண கிடைக்க அதன் அருகில் பெரிய ஆலமரத்தின் அடியில் கடவுள் வழிபாடு நடந்து வருவதை பார்க்க முடிந்தது. இந்த கடவுளை பெரியாண்டவர் என்று அழைக்கிறார்கள். இந்த பெரியாண்டவர் வழிபாடு என்பது இங்கு அமைந்திருக்கும் கல் அமைப்புகளோடு தொடர்புடையதாக சொல்லப்படுகிறது. திருவிளையாடல் திரைப்படத்தில் நாம் பார்த்த தட்சன் கதையும் இந்த பெரியாண்டவரின் பின்னணியில் கூறப்படுகிறது.
தக்க பெருமானுக்கு அம்பாள் உமா பார்வதியே பெண்ணாக பிறந்தார். பெண்ணாக பிறந்தவுடனே தட்சகாபுரி பட்டினத்தை ஆளுமுடியான தட்சணாகப்பட்டம் ஊர் பொருத்தும் நாடு பொருத்தும் நகர பொருத்தும் அனைத்து பொருத்தம் வேண்டும் என்று நினைத்து தர்க்க பெருமான் சொல்ல முடியாத தாட்சாகினி என்று பெயர் படைத்தார்கள். தாட்சாகினி திருமணம் செய்து வந்திருந்தார். திருமணம் செய்து வந்தவுடனே பார்த்தார் ஆணவனாகப்பட்டவர் தர்க்க பெருமானை பற்றி என்ன செய்கின்றார், நம் பெண்மணியை கொடுத்திருக்கின்றோமே, நம் மருமகனை பார்க்க வேண்டுமே அப்படி நினைத்து ஓடி வருகின்றார். ஓடி வந்தவுடனே அந்த வாயிற்படி யார் இருக்கிறது? நந்தீஸ்வரன் இல்லாமல் சிவகோயில சிவ ஆலயத்தை வழிபட முடியாது. அப்போ நந்தீஸ்வரன் வாசலில் இருக்கின்றார். வாசலில் வந்தவுடனே பார்த்தார் ஆணவனாகப்பட்டவர் என்ன செய்கின்றார், அப்பா உள்ளே தேவரகசியம் நடந்து கொண்டிருக்கின்றது கைலை மலையிலே, இனி உள்ளே உனக்கு அனுமதி கிடையாது இரு என்று சொன்னார். பார்த்தார் குருபேர்களை அழைத்து தர்க்க பெருமானாகப்பட்டவர் யாகத்தை வளர்க்கின்றார். யாகத்தை வளர்த்திருந்த உடனே பார்த்தார் ஆணவனாகப்பட்டவர் யாகத்தை வளர்த்தும் பொழுது அந்த கைலை மலையை பற்றி எரிகின்றதான். போன உடனே அந்த அம்பாளாப்பட்டவர் யாகத்தில் இறங்கிட்டாங்க. யாகத்தில் இறங்கிய உடனே விநாயகரை அழைத்து, அப்பா விநாயகர் பெருமானே, தட்சன் வளர்த்த முடியாத யாகத்தை நீ நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே அந்த ஆணவனாகப்பட்டவர் ஓடி போனார். போன உடனே அவுள் கடலை பொறி வாழையில இட்டு போட்ட உடனே என்ன செய்வார், விநாயகர் பெருமானுக்கு பிடித்து வைத்த உடனே வேள்வியை விட்டு விட்டார். வேள்வியை விட்டு விட்டு இதை சாப்பிட அறிந்து விட்டார். முருகப்பெருமான் அழைத்து வருகின்றார். முருகப்பெருமானே நீ போய் அந்த தட்சன் வேள்வியை அழித்து வர வேண்டும் அப்படின்னு சொன்னார். சொல் பேச்சு கேட்ட உடனே அப்படி ஆகட்டும் தந்தையே என்று போனார். போன உடனே ரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தமை நான்கு பேரும் நாட்டியம் ஆடுகினார். நாட்டியம் ஆடும்பொழுது அந்த நாட்டியத்திலே மழங்கி முருகப்பெருமானாக கூட அமர்ந்து விட்டார். அமர்ந்த உடனே சிவபெருமானுக்கு கோபம் பிறந்தது. கொல்லிதனல் ஆகி கண்களதை சிவந்து கடுங்கோபமாகி நெற்றி கண்ணை திறந்தார். நெற்றி கண்ணை திறந்து பளிரென அடித்தார். பளிரென அகோர வீரபத்ர சுவாமியாக பிறந்தார். சிவபெருமான் பார்த்தார். இவங்க ஒரு என்ன சொல்கிறாங்க, எல்லாமே சொல்லுவாங்க, ஒரு பள்ளிக்கூடம் போனால் ஒரு டெஸ்ட் வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க. எப்படி வைக்கிறாங்க டெஸ்ட்டை? இது சொல்ல முடியாத சிவபெருமான் அடியும் முடியும் பார்க்கணும். எப்படி சிவபெருமானுடைய முடியும் அடி பாதத்தையும் பார்க்கணும். யார் பார்க்கின்றீர்களோ அவர்களே பெரிய பெரிய ஆண்டவர் என்று சொல்ல முடியாத கொடுக்கப்படும் என்று சொன்னார். அண்டத்துக்கும் பிண்டத்துக்கும் நிற்கின்றார் சிவபெருமானாகப்பட்டவர். அடே நாராயணா, என் பாதத்தை நீ பார்த்தாய் ஆனால் நீனே பெரிய ஆண்டவனாக அமரலாம் அப்படின்னு சொன்னார். சொல்பேச்சு கேட்டு, அடே பிரம்மதேவா, என் சடாபரத்தை பார்த்தாய் ஆனால் நீனே பெரிய ஆண்டவராக அமரலாம் என்று சொன்னார். சொன்ன உடனே ஆண்டவனாகப்பட்டவர் ஓடி வருகின்றார். பார்த்தார், அண்டத்திற்கும் பிண்டத்திற்கும் சிவபெருமான் சிவபெருமானாக வளர்ந்து கொண்டே போகின்றார். பார்த்தார், அன்னை வாகனம் ஏறி பிரம்மதேவனாகப்பட்டவர் பறந்து வருகின்றார். அப்போ தாழம்பூவாகப்பட்டது கீழே இறங்குகின்றது. அடே தாழம்பூவை எங்கிருந்து வருகின்றாய் அப்படின்னு சொன்னார். நான் வெகு காலமாக சிவன் சிவன் சடாபரத்திலிருந்து வரு வந்து கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு சொன்னார். அடே தாழம்பூவை, எனக்கு ஒரு பொய் உரைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். என்ன பொய் உரைக்க வேண்டும்? நீ பொய் உரைத்தாய் ஆனால் நீ என்ன கேட்கிறையோ தருகின்றேன்னு சொன்னார். பார்த்தால் அந்த தாழம்பூவாகப்பட்டது என்ன செய்தது? ஓடி வருகின்றது. இந்த சிவபெருமான் சடாபரத்தை நாம் பிரம்மதேவன் பார்த்தார் என்று சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்ல வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே பார்த்தார் ஆண்டவனாகப்பட்டவர் வந்து விட்டார், இறங்கி விட்டார். இறங்கிய உடனே பார்த்தார் என்பெருமான் நாராயணனாகப்பட்டவர் வருகின்றார். சொல்ற பன்றி அவதாரம் எடுக்கின்றார். பன்றி அவதாரம் எடுத்து அதல பதல சா பாதாள சொல்லும்படியான அனைத்துமே நோண்டி வருகின்றார். நோண்டி வந்து பாதத்தை பார்க்க முடியவில்லை. பார்த்து முட்டினார், ஸ்ரீ முட்டத்திலே முட்டினார். அதான் ஸ்ரீ முஷ்டமாயிடுச்சு. இன்றைக்கி ஸ்ரீ முஷ்டத்தில் தான் அந்த முட்டியதுனால்தான் ஸ்ரீ முஷ்டம் என்பெருமான் நாராயணனாகப்பட்டவர் காட்சி தந்தார் சிவபெருமானாகப்பட்டவர். இந்த சடாவரத்தை பார்த்தது யார் என்று சொன்னார். எப்படி நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னார். தாழ்வாப்பட்டது. எப்படி பார்த்தாய்? அடே தாழம்புவே, என்னிடம் பொய் உரைக்கின்றாய். எப்படி என்னிடம் பொய் உரைக்கின்றாய் அப்படின்னு சொன்னார். நீ என் பொய் உரைத்ததினாலே இந்த பூஜைக்கு உதவாத மலராக போக என்ற சாபத்தை கொடுத்தார். சாபத்தை கொடுத்த வண்ணமாகவே ஓடி வருகின்றார். அடே பிரம்மதேவா, இந்த இந்த சொல்ல முடியாத அந்த உலகத்திலே உனக்கு எங்கேயுமே ஆலயங்கள் கிடையாத வண்ணமாக போகட்டும் என்று சாப வரத்தை சாபத்தை கொடுத்தார். அடே நாராயணா, என் பாதத்தை பார்த்தாயா? பார்க்கவில்லை ஐயா அப்படின்னு சொன்னார். நீ சொல்லும்படியான அனைத்து மக்களுக்கும் அழகான காட்சி தந்து பக்கத்திலே அமர்வாயாக அப்படின்னு சொன்னார். முப்பத்தி மூணு கோடி தேவர்கள் நாற்பத்தி நாலு ரிஷிமார் ஒன்றாக சார்ந்து சிவபெருமானே பெரிய ஆண்டவராக அவதரித்தார், அவதரித்தார், அவதரித்தார்.
உடுக்கு அடித்துக் கொண்டிருந்த இவர் பெரியாண்டவர் பற்றிய பாடலையும் பாடுகிறார்.
அப்பா உருவில் பெருத்தவண்டா உத்தமனா பெரியாண்டவ சாமி துறை, அப்பா நீ எல்லல்லவோ நேரம் ஐயா எழுந்தோடு மக்கள் எல்லாம் பாராமுகமிருந்து என் வல்லவனே காத்தருள்வாய்.
பிறகு இங்கு அமைந்திருக்கும் வழிபாட்டுக்குரிய கல் அமைப்புகளை விளக்கிக் கூறினார். முதலில் அமைந்திருக்கும் மூன்று கல் அமைப்புகள் சிவன், விஷ்ணு மற்றும் பிரம்மா என்று கூறுகிறார். இதே போல முன்புறம் இருக்கும் மற்ற கல்லமைப்புகள் பற்றியும் இவர் விளக்கினார்.
தட்சிண வேள்வின்னு அந்த தட்சிண வேள்வி நாலு மூணு ஓமகுண்டத்திலே அம்பாள் தாட்சாயினி வந்து இறங்குனது தான் அம்பாள். இவங்க தான் தாட்சாயினி. இதான் நாலு மூணு ஓமகுண்டம். இந்த ஓமம் வந்து இவங்க தான் தாட்சாயினி அம்பாள் இறங்கியது. அது மட்டும் இல்லாது சொன்ன மாதிரியே இவர் இருபுறமாக இருக்கணும். அந்த மூணு பேர் இருந்து நடுவில் ஒரு ஆள் இவர் இருக்கார் அல்லவா, இவர் தான் அகோர வீரபத்திர சுவாமி. இவர் தான் தட்சன் வேள்வி அழித்தது. தட்சன் வேள்வி அழித்து சொல்லும்படியான அந்த க கைலை மலையே உருவாக்கி செய்தவர் அகோர வீரபத்திர சுவாமி.